சேனாபதி, இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு. நீ எனக்கு பணம் கொடுக்க வேண்டிய நாள்.
ஏன்டா ஆடு தலைக்கு பறக்கிற மாதிரி பறக்கிற? பணம் பணம்னு அலையாதடா.
உனக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொன்னேன்.
டே, உன் புத்தி எனக்கு தெரியாதாடா? இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே கமிஷன் காசை வாங்கிட்டு வந்து உன் மூஞ்சில தூக்கி எறிகிறடா.
இந்த சந்தர்ப்பத்தை விட்டோம் அப்புறம் இவன் திமிர அடக்கவே முடியாது.
சூடா பணம் உன் போன குடுறா.
ஏன் அங்க போன் இருக்குல்ல, காசு போட்டு பேச.
அடே, உன் போன்ல பேசுற ராசியப்பா, அதனாலதான் கேட்டேன்.
இப்படி ராசின்னு சொல்லியே ஓசியில கிண்டிருவிய.
அழுக்கு மூட்டை கண்டல பேசாத. ஹலோ, நான் சேனாதிபதி பேசுறேன். ஆமா சார், ஆ நான் தான் சேனாதிபதி. அரை மணி நேரத்தில் பார்ட்டியோட நாங்கள் வந்துடுறோம் சார். நீங்க வெயிட் பண்ணுங்க. ஆமா, நாம அங்க மீட் பண்ணலாம். என்ன சார்? ஐயோ, நாங்கள் அங்கே வந்துடுவோம் சார். ஆ சரி சார், ஆ சரி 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 சார். என்னப்பா போனை வச்சிருக்கிற?
ஆ
முதல்ல போனை மாத்தப்பா. அழுக்கு மூட்டைக்கெல்லாம் போனு. முதல்ல கடையை மாத்துறான்.
முதல்ல உன்னை மாத்துறேன். டேய் சிஞ்சாமணி, இங்க வா,
ஆ என்ன விஷயம்? ஆ அது எனக்கா?
போய் போண்டா டீ சாப்பிட்டு வா. ஆ
நீ நினைக்கிறது நடக்காதடி. எனக்கே போண்டாவா போண்டாவா?
என்ன நம்பர்ல பேசியிருக்கான்? ஒன்பது நாலு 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 ஒன்று சைப்பர் ஒன்று ஏழு நாலு ரெண்டு. சேனாபதி, நீ மாட்டுனடா.
நமக்கு அமௌண்ட் கமிஷனா கிடைக்க போகுது.
ஆமா ஆமா.
ஆடா, நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, உங்க நன்மைக்காகத்தான் இப்ப நான் போன் பண்றேன். சேனாதிபதி சொல்லி நீங்க வாங்க போறீங்களே ஒரு இடம், அதுல நிறைய பேய் பிசாசு இருக்கு.
பேயா? என்னது பிசாசா?
ஆமாங்க, ஏற்கனவே விலை பேசின ரெண்டு பேருக்கு பேய் அடிச்சு நாக்கு தொங்கி செத்து போயிட்டாங்க. நான் சொல்றதையும் மீறி நீங்க அந்த இடத்த வாங்குனீங்கன்னா அப்புறம் உங்க நாக்கும் தொங்கிடும், உங்களுக்கும் சங்குதான். யோசனை பண்ணிக்குங்க.
யோ, பேய் பிசாசு இருக்கிற வீட்டை ஏமாத்தி எங்க தலையில கட்ட பாக்குறியா? நல்ல ஆளியா நீ. வாங்க சார் போலாம்.
அதெல்லாம் நம்பாதீங்க
சார் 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 சார். சேனாதிபதி, நீ அதோ கதிடா.
ஏண்டா ஆறு மாசமா போராடியும் இந்த இடத்த விக்க முடியலையே. ஆளாளுக்கு கடை வாங்கி வச்சிருக்க மாடா, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஆமா, இப்ப கடங்கார பரவலுக்கு என்ன பதில் சொல்றதுப்பா?
சார் இல்ல சார், கொஞ்சம் முன்ன பின்ன முடிச்சுக்கலாம் சார். ஐயோ சார்,
சார்
பால் கரெக்டாக ஊற்றுங்கயா. ஆறப்படி பால் ஆறப்படி தண்ணி ஊத்துறீங்க. வாங்க ஐயா நீங்க. ஏ சூடா பாடா, பணத்தை வாங்கணும்னு முதல்ல முகத்தில் வந்து எரியல. நான் சேனா பாடா இல்லடா, பார்த்துக்கடா.
அதையும் நான் பார்க்கத்தானே போறேன். நேத்தே தர்றதா சொல்லி இருபதாயிரம் ரூபாய் கடன் வாங்கினாருங்க, இதுவரையிலும் தரல. எனக்கு உடனே பணம் வேணும்.
ஏன்பா சேனாதிபதி, பணம் இருந்தா கொடுத்துரு.
பணம் கொண்டு வரலீங்க.
எப்ப கொண்டு வருவ?
அதெல்லாம் முடியாது, சொன்னா சொன்னபடி நடக்கணும். எனக்கு உடனே பணம் வந்தாகணும்.
நான் பணம் கொண்டு வந்து கொடுக்கறேன்னு சொன்னது உண்மைதானுங்க. அந்த வீட்டை வித்தா கமிஷன் வந்து கொண்டு வந்து கொடுக்கலாம்னு இருந்தனுங்க. ஆனா எவ்வளவு ஒரு பேமானி, அந்த வீட்டுல பேய் இருக்குது பெசாது இருக்குது சொல்லி அந்த வீட்டை விற்க விடாம பண்ணிட்டானுங்க. எப்படியாவது அந்த வீட்டை வித்து கமிஷன் கொண்டு வந்து கொடுத்துருங்க. அது வரைக்கும் சார் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்க சார்.
அதான் ஒரு வாரத்துல பணத்தை திருப்பி தந்துருவேன்னு சொல்றான்ல, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கப்பா.
விட்டு கொடுத்து போறதா? அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. மனுஷனா பிறந்தா கை சுத்தம் வாய் சுத்தம் ரொம்ப முக்கியம்.
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
என் மாமனுக்கு இந்த பத்திரத்துல எழுதினபடி பணத்தை கொடுக்காட்டி இவர் உடம்புல இருந்து கால் கிலோ சதையை வெட்டி எடுக்கிறது உறுதி. வெட்டுனா
ஏப்பா விளையாட்டா சொன்னதுக்கே சீரியஸா எடுத்துட்டு பேசுறானே. நான் பணத்தை கொடுத்துருவேன், நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்லப்பா.
அவர் தான் பணம் தரேன்னு சொல்றாருப்பா, கொஞ்சம் டைம் தான் கூட.
என் மாமனுக்கு பணம் முக்கியம் இல்ல, மனுஷனா பிறந்தா மான ரோசம் தான் முக்கியம். பணம் வாங்கின அன்னைக்கு எழுதி கொடுத்தபடி இவர் உடம்புல இருந்து கால் கிலோ சதையை வெட்டி எடுக்கிறது உறுதி.
உங்க மாமா என்கிட்ட விளையாட்டா கையெழுத்து வாங்கினதுக்கு என் சதையை வெட்டுவேன் வெட்டுவேன்னு சொல்றீங்க, நியாயமாடா?
சிக்கலான பிரச்சனையா இருக்கே, விடாக்கண்டன் கொடாக்கண்டனா இருக்காங்க. ஏப்பா அந்த பத்திரத்தை கொடு, என்னதான் எழுதி பாப்போம்.
இந்தாங்க படிச்சு பாருங்க.
பத்திரத்தை நல்லா படிங்க, ஏன்னா இவங்க ஏமாத்துக்காரங்க.
குறும்பூரை சேர்ந்த சேனாதிபதி ஆகிய நான் சூனாப்பானாவிடமிருந்து சொந்த செலவுக்காக ரூபாய் இருபதாயிரத்தை கடனாக வாங்கியிருக்கிறேன். மேற்படி கடனுக்கு வட்டி கிடையாது. ஆனால் அவர் விதிக்கும் நிபந்தனைக்கு கட்டுப்படுவதாக உறுதியளிக்கிறேன். இருபத்தி நாலாம் தேதி நான் வாங்கிய பணத்தை திருப்பி தருவேன். தரத்தவறினால் ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் கால் கிலோ சதையை மட்டும் வெட்டி எடுத்துக்கொள்ள என் முழு மனதுடன் சம்மதிக்கிறேன். இப்படிக்கு சேனாதிபதி.
ஏண்டா விளையாட்டா சொன்னது எல்லாம் இப்படி பத்திரத்தை எழுதி வச்சிருக்கீங்க, நியாயமாடா?
ஆமா, பணத்தை வாங்கும் போது எதையும் யோசிக்காம கையெழுத்து போடுறது, அப்புறம் ஐயோ அம்மான்னு கத்த வேண்டியது. இப்ப நீ அலற போறியா இல்லையான்னு பாரு.
அலற போது நீயா சேனாதிபதியான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும். வெட்டு வெட்டு, காக்கிலோ சதையை மட்டும் வெட்டு.
மாப்பிள்ளை வெட்டு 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 வெட்டு.
வந்துருச்சு.
இரு, காக்கிலோ சதையை மட்டும் தான் வெட்டி எடுக்கணும், கூடுதலா வெட்டக்கூடாது. ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தப்படாது. இந்த மனசுல வச்சுட்டு வெட்டு.
கரெக்ட்.
என்ன முத்தையா நீயும் கரெக்ட்னு சொல்ற?
நீங்க தானே அப்படி எழுதி வாங்கிருக்கீங்க.
ரத்தம் வராம சதை மட்டும் எப்படி வெட்டுறது?
தெரியாது. நீ ரத்தத்தோட வெட்டி எடுப்பேன்னு எழுதலையே.
ஐயோ, என் மாமன் கிட்ட நிலவாத போல இருக்க.
இந்த கையில கால் எடுத்துக்கோ, காலு கீழ அரை கிலோ எடுத்துக்கோ. வெட்டா நீ வெட்டா.
சேனாபதி, சேனாபதி, உன் நாத்தம் பிடிச்ச சதை எனக்கு வேண்டாம். நீ பணம் கொடுத்தா போதும், எப்ப முடியுமோ அப்ப கொடு.
நீயும் உன் பத்திரமும். ஐயோ, சதையை வெட்ட முடியாம போச்சு, சதையை வெட்ட முடியாம போச்சு, போச்சு, என் கத்திக்கு வேலை இல்லாம போச்சு.
போடா போடா,
போலாம்.
எல்லாரும் சேர்ந்து என்ன கவுத்துட்டாங்களே.
எல்லாரும் சேர்ந்து கவுக்கல, உன்ன நீயே கவுத்துக்கிட்ட. முஞ்ச பாரு.
பக்கத்திலேயே இருக்கிற முத்தையா வாசனையா இருக்கணும்னு உன் அக்கா மக செண்டு வாங்கி கொடுத்திருக்கா.
பச்சையம்மாவை நீ கூட்டிட்டு போயிடு.
டேய், இங்க தான்டா இருக்கான். என்னடா இன்னைக்கு ஓவரா குடிச்சிட்டு இருக்கான்?
மனசு கெட்டு போனா உடம்பையும் கெடுத்துக்கணுமா?
சும்மா இருங்கடா. என்னடா பண்ண சொல்றீங்க?
நீ வா, நீ வா, நீ வா, மனசு உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு கூட்டு போறேன், வா.
விடுங்கடா. என்னடா நீங்க
வாடா போலாம்.
ஓம் சாந்தி. ஊர்ல இருக்க ஆம்பளை எல்லாம் என் வீட்டை தேடி வரணும். சாராமத் மேரா கர் ஆனா சாஹியே.
பச்சையம்மா, உன் மாமங்காரன் கூப்பிடுறான், அவன் கூட போறதுதான் முறை. ஆமா, அவன் கூட போறதுல உனக்கு என்ன கஷ்டம்?
என்னை எதுவும் கேட்காதீங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
வயசுக்கு வந்த பொண்ணு புருஷன் பொண்டாட்டி குழந்தைன்னு இருக்கிற இடத்துல எத்தனை நாளைக்கு தங்குறது? அட சின்ன பொண்ணா இருந்தா பரவாயில்ல, பொம்பளைங்க பார்த்தாலே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது ஆம்பளைங்க பார்த்தா பொண்ணுன்னு இருந்தா நாலு பேர் நல்ல விதமா தான் சொல்லணும்.
அலமேலு, நீ பேசாம இரு.
நான் பேசாம இருந்ததுனாலதான் என் தங்கச்சியை நீ வச்சிருக்க.
இங்க வந்து எதை பேசுற?
யோ, பொத்திக்கிட்டு இருக்கியா? உங்க பஞ்சாயத்து அப்புறமா வச்சுக்கலாம். பச்சையம்மா, நான் சொல்றத கவனமா கேளு. உன் மாமன் கூட போறதுதான் எனக்கு சரியா படுது. ஏன்னா உன் மாமன் தான் உன்னை கட்டிக்க போறேன்.
அதுக்காக தான் நான் பயப்படுறேன்.
ஏம்பா முத்தியா, எதுக்கும் இந்த பொண்ணோட பாட்டி கிட்ட ஒரு வார்த்தை போன் போட்டு கேட்டுறேன்.
போனை நீ மட்டும் கேட்டு பிரயோஜனம் இல்ல. சத்தம் வர்றதுக்கு ஒரு பட்டன் இருக்க, அதை அமைக்கி விடு, எல்லாரும் கேட்கட்டும்.
ஹலோ
அம்மா, உங்களுக்கு போன் வந்திருக்கு.
யார்கிட்ட இருந்து?
முத்தியா கிட்ட இருந்து போன் வந்திருக்குமா?
முத்தியா கிட்ட இருந்தா?
ஆமாமா.
வரேன்பா. ஹலோ முத்தையா தம்பியா, என்ன விஷயம்?
அம்மா, பச்சையம்மாவை கூட்டு போவ சவனாண்டி வந்திருக்கான், அவனோட அனுப்பி வைக்கவா?
அனுப்பாதப்பா, அனுப்பாத. அந்த பையன் அந்த பொண்ணை வச்சு சீட்டாடி போடுவான். காட்டை அழிச்சவன காவு கொண்டு போவாதோ, மரத்தை முறிச்சவன மண்மூடி போவாதோன்னு பாட வச்சிருவாப்பா அந்த பையன். அனுப்பாதப்பா, உன் வீட்லயே பத்திரமா வச்சுக்கப்பா. யார் என்ன சொன்னாலும் அவ உன் வீட்லயே இருக்கட்டும்பா.
ஏய் சிவனாண்டி, முத்தியா நீ கொஞ்சம் பொறுமையா இரு. டேய் இங்க வா நீ. ஏ சிவனாண்டி, உங்க அம்மாவே இந்த பொண்ணை உன் கூட அனுப்ப கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒழுங்கு மரியாதை ஊருக்கு சேரு.
ஆ
போ.
போறேன், ஆனா பச்சைமா கூட்டிட்டு தான் போவேன். டேய் வாடி வாடி வாடி. ஏய் போயா.
டேய் சிவனாண்டி, கை விடுறா. வா. உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இத்தனை பேர் இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறியே? உன்னை நம்பி எப்படிடா பச்சையம்மா அனுப்பி வைக்கிறது?
ஏ சிவனாண்டி, பச்சையம்மாவை அவ விருப்பம் இல்லாம இந்த ஊரை விட்டு அனுப்ப நாங்க சமைக்க மாட்டோம். அவ முத்தியா வீட்டுல இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லு, என் வீட்டுல இருந்துட்டு போறா.
யோ, அவ என்ன வீட்டுல அனாதையா? உன் வீட்டுல கொஞ்ச நாள், அவன் வீட்டுல கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு பங்கு போடுறீங்க. ஓஹோ, இந்த வயசுலயும் உனக்கு இப்படி ஒரு ஆசையா?
ஏய் சிவனாண்டி, அவரை போய் மரியாதை இல்லாம பேசுற, ஒழுங்கு மரியாதையா போயிடு.
வாயா வா வாயா கரகாட்டக்காரா. ஒரு குழந்தை பிறந்த உடனே உன் பொண்டாட்டி உனக்கு கசந்து போச்சா? பச்சையம்மா பக்கத்துல இருந்தா படுத்துக்கலாம்னு பாக்குற.
மனசுல உள்ளதை சொன்ன உடனே எதுவும் பேச முடியல.
வேண்டாம் சிவனாண்டி, என் கோவத்தை கிளப்பாத, போயிடு.
ஏய் கோவப்படுறா, உன் கோவத்தை நான் பார்க்கணும். உண்மையை சொன்னா கூசுதா?
வேண்டாம் சிவனாண்டி, சொன்னா கேளுடா.
கோவப்படுறா, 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 ஏய் கோவப்படுறா, என்னடா பண்ணுவேன்?
டேய் வேண்டாம்டா,
ஏய் இருங்கப்பா இருங்கப்பா.
தைரியம் இந்த மேல கைய
வேண்டாங்க, விட்டுருங்க.
வேண்டாங்க,
விட்டுருங்க. காமாட்சி, சிலருக்கு சொன்னா புரியும், இவனெல்லாம் உரைச்சாதான் புரியும்.
நானும்
சாவடிக்கு வந்து உள் போடுறோம்.
வாயால சொன்னா அடங்க மாட்டேடா நீ.
போங்கப்பா.
பைத்தியம் இல்லே, நான் பைத்தியம் இல்லே, நான் பைத்தியம் இல்லே.
ஏய் இங்க வாடா, இங்க வாடா. என்ன பைத்தியம் இல்ல பைத்தியம் மாத்திட்டு போற?
சர்டிபிகேட் வாங்கியிருக்கல?
சர்டிபிகேட்டா? பர்த் சர்டிபிகேட்டா?
இல்ல.
டெத் சர்டிபிகேட்டா?
இல்ல.
வேற என்ன சர்டிபிகேட்டா?
அண்ணே, எனக்கு பைத்தியம் இல்லைன்னு சொல்லி டாக்டர் போய் சர்டிபிகேட் வாங்கியிருக்கல.
அதெல்லாமா கொடுத்தாங்க?
கொடுத்தாங்களே.
தானா?
அண்ணே இங்க வாங்க, இங்க வாங்க.
என்ன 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 என்ன?
இவன் பைத்தியம் இல்லையா?
பைத்தியம் இல்லையா?
இல்ல, டாக்டர் சர்டிபிகேட் வாங்கியிருக்கேன்.
அப்படியா? டேய், காசு கொடுத்தா டாக்டர் பட்டமே வாங்கலாம். அந்த டாக்டர் கொடுத்த சர்டிபிகேட்டை உண்மைன்னு நாங்க நம்பணுமாடா?
அதெல்லாம் இல்ல, டாக்டர்கிட்ட போய் என்ன பைத்தியம் இல்லைன்னு சர்டிபிகேட்
அண்ணா நீங்க வாங்க.
யோ சேனாபதி, பைத்தியத்திட்ட பேசிக்கிட்டு இருக்கியே,
வாங்கியிருக்கேன்.
அண்ணே நினைப்பாங்கண்ணே, இவன் இல்ல இல்ல.
உன்னையும் பைத்தியம் நினைப்போம்ல. பைத்தியம். அட பைத்தியப்பா. ஓ பைத்தியங்கிற.
அட நிறுத்துங்கயா.
ஆமா, இவன் பைத்தியம்.
எனக்கு பைத்தியம் இல்லைன்னு சொல்லி நான் டாக்டர்கிட்ட போய் சர்டிபிகேட் வாங்கியிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு பைத்தியம் இல்லைன்னு யார்கிட்டயா சர்டிபிகேட் இருக்கா? இருக்கா?
அண்ணே
இருக்கா? இருக்கா? சொல்லுங்கய்யா, இருக்கா?
என்ன இப்படி கேட்டான்?
ஐடியா. ஏய் இங்க வா. இப்போ நம்ம ஊர்ல எம்ஏ எம்எஸ்சி டாக்டர் இன்ஜினியர்னு நிறைய பேர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அவங்க எல்லாம் சர்டிபிகேட் வச்சிருக்காங்க. நாங்க யாரும் காலேஜுக்கும் போகல, பட்டம் வாங்கல. எங்களுக்கும் யாரும் சர்டிபிகேட் தரலையே, சர்டிபிகேட் கொடுக்கவும் மாட்டாங்களே. உனக்கு எப்படி சர்டிபிகேட் கொடுத்தாங்க?
எனக்கு டாக்டர் கொடுத்தாரா?
அது செல்லாது, செல்லாது.
அது செல்லும்.
டேய் நீ பைத்தியம் தான்டா.
டேய், நீ பைத்தியம் தானா?
ஐயா பைத்தியம், ஏ
அப்ப அது செல்லாதா? நான்
பைத்தியம் தான்டா.
பைத்தியம்,
பைத்தியமா? நான் பைத்தியம், நான்
பைத்தியம் பைத்தியம்
பைத்தியம்,
பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான்
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
ஜிஞ்சாமணி ஜிஞ்சாமணி, ஏ ஜிஞ்சாமணி, ஊரே உன்னை பைத்தியம்னு சொன்னாலும் நீ தொடர்ந்து என் கடையில வேலை செய்யலாம், கவலைப்படாம வாடா.
பைத்தியம், நான் பைத்தியம்.
உன் மாதிரி ஆளை விட முடியுமாடா?
சரிங்க.
என்னையா ஒரே கூத்தா இருக்கு?
கூத்துத்தான். ஒரு பைத்தியம் இன்னொரு பைத்தியத்தை கூட்டிக் கொண்டு போய்.
அப்படி போடு.
அண்ணே, கடைக்கு போயிட்டு வரீங்களா?
ஆமா,
என்னென்ன பை ரொம்ப வெயிட்டா இருக்கு? அக்கா கல்வாவா?
அல்வாவும் இல்லை ஆட்டுக்குட்டியும் இல்லை. மார்க்கெட்டுக்கு போனேன், ரெண்டு மூணு டிசைனில் வளையல் வாங்கிட்டு வந்தேன்.
வளையலா?
ஆ,
காமிங்க. ஹாய், நல்லா இருக்குண்ணே.
உனக்கு பிடிச்ச கலர் நீ எடுத்துக்கோ, மிச்சத்தை கூட காமாட்சி கிட்ட கொடுத்துட்றேன்.
ஆ, இதுவே நல்லா இருக்குண்ணே, இதையே நான் போட்டுக்கிறேன்.
சரி சரி போட்டுக்கோ.
ரொம்ப நல்லா இருக்கு. சரி, நான் வரேன்.
என்ன பச்சையம்மா, முகத்துல ஒரு பரவசம் தெரியுது.
வளையல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
முத்தையாண்ட வாங்கி கொடுத்தாங்க. கலர் பார்த்து வாங்குறதுல முத்தையாண்ட மாதிரி ஆகாது. போயிட்டு வரேன்.
என்ன அண்ணன் புராணம் தான் பாடுறா. ம், ஊரை ஏமாத்தலாம், நான் ஏமாறுவனா?
இங்க பாரு, செல்லம் பாரு பாரு.
என்னடி காமாட்சி, கையில நான் புது வளையலா?
இப்பதாங்க வாங்கிட்டு வந்தாரு.
அதான் எனக்கு தெரியுமே, அங்க கொடுத்தது போக மிச்ச மீதியா உன்கிட்ட கொடுத்துருக்கான்.
எங்க கொடுத்தது போக?
நீ எப்பவுமே குழப்பத்திலேயே இரு, ஒரு தெளிவான முடிவுக்கு வராத. அங்க பச்சையம்மா கையில பாரு, பழ பழங்குது.
ஏண்டி கோழி போட்டு கேளுங்கன்னு இருக்க, நாம தான் கோழி கொண்டு வரலையே.
அது கோழி இல்லைங்க, சோழி.
ஓ,
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு மனமே ஆறு. பொண்ணோட அப்பன் யாரு?
நான் தாங்க. உண்மைதானடி?
ஏங்க ஏங்க, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
ஜக்கம்மாவோட செல்லுல பேசுறாரு, பேசாம கவனிடி.
ஜக்கம்மா நல்ல வார்த்தை சொல்லம்மா, போடுங்க சோழிய. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. திடப்பொருத்தம், மனப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இப்படி இருபத்தோரு பொருத்தங்கள் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது உலகத்திலேயே அதிசயமான ஒண்ணு இல்ல. ஆனா சீனாக்கார சோழியில எட்டு வர்றது அவ்வளவா நல்லது இல்ல. உங்க பொண்ணுங்க பிறந்த நேரம் உலகமே ஒரு ஆட்டம் ஆடி இருக்கும்ல ஐயா. நீர் பெத்த இந்த மூணு பிள்ளைகளும் நல்லா வாழணும்னா நான் சொல்றத கவனமா கேளும். உங்க மூணு பிள்ளைகளையும் ஒரே மாப்பிள்ளைக்கு கட்டி வையும்.
என்ன சொல்றீங்க நீங்க?
நானா சொல்லுதேன், சோழி சொல்லுது. சீனாக்காரன் கண்டுபிடிச்ச சோழி சொல்லுது புள்ள.
பண்ணிக்கலாமா? ஆமா ஆமா, நாங்க மூணு பேரும் ஒருத்தரே கல்யாணம் பண்ணிக்கிறோமா. கல்யாணத்துக்கு சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுங்க.
ஏற்பாடு பண்ணுங்கம்மா. ஏற்பாடு பண்ணுங்கம்மா. சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கம்மா.
Okay okay okay.
வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம். என்ன முத்தையா, சௌக்கியமா?
நல்லா இருக்கேன் சார்.
நம்ம கம்பெனி ப்ரோக்ராம் ஞாபகம் இருக்கா?
என்ன சார் நீங்க உங்க கம்பெனி ஆண்டு விழாவை போய் மறக்க முடியுமா சார்? நாங்க ஆடுற ஆட்டத்துல கூட்டம் ஜே ஜேன்னு வரோம் சார்.
ஆட்டத்துல பச்சையமா உண்டா?
பச்சையம்மா இல்லாம கரகாட்டமா.
இந்த முத்தையா வச்சுக்க.
சரி சார்.
ஆ வரேன்.
வாங்க சார்.
வரேன் முத்தையா.
வாங்க சார்.
எங்க இந்த ப்ரோக்ராம்க்காவது நம்ம அலமேலு அக்காவோட மக ஷகிலாவை கூட்டிட்டு போலாம்ல?
என்ன ஷகிலா கரகாட்டம் ஆடினா நீயும் நானும் தான் பார்க்கணும். பச்சையம்மாவோட அழகு ஆட்டமும் யாருக்குமே வராது. சரி சரி வா.